கேரளாவில் ஒதுக்குப்புறமா ஒரு ஊரு. அங்க எட்டு சென்ட்டுக்கு நடுவுல மூணு சென்ட்ல ஒரு வீடு. வீட்டை சுத்தி தோப்பு. தொடர்ச்சியான பருவமழையும் குளிர்ச்சியான கிளைமேட்டும் சேர்ந்து மரப்பட்டையில் பச்சையா பாசம் படிந்த மரங்கள். பாக்குற எல்லா பக்கமும் பச்சை பசேல்னு ஒரே குளிர்ச்சியா இருக்கும். இந்த வீட்டுக்கு பக்கத்து வீடு எங்க வீடு. பக்கத்து வீடுன்னு சொல்லக்கூடாது, சரியா சொல்லணும்னா அடுத்த வீடு. அந்த வீட்டுல ஒரு வயதான தம்பதிகள். அவங்கள தேடி யாரும் வந்த மாதிரி இல்ல. பசங்க எல்லாம் வெளிநாட்டுல இருப்பாங்க போல. நாங்க புதுசா கல்யாணம் ஆன இளம் ஜோடி. இனிமேதான் குழந்தை. வார நாட்களில் எங்க ரெண்டு பேருக்கும் வேலைக்கு போயிட்டு வரவே சரியா இருக்கும். எப்படியோ எங்களுக்குள்ள பழக்கமாகி ஒவ்வொரு சண்டே ஈவினிங்கும் அவங்க நந்தவனத்தில் தான் எங்களுக்கு காஃபி காஃபி குடித்து விட்டு ஒரு மணி நேர சம்பாஷணைகளுக்கு பின் தான் வீடு. நல்லா ரிலாக்ஸ்டா இருக்கும். அந்த சில்லென்ற குளிரில் அவசரம் இல்லாமல் காஃபியை குடித்துவிட்டு அவர்களுடன் பேசிக் கொண்டிருப்பதில் ஒரு தனி சுகம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அவங்க வீட்டுக்கு போகும்போது காஃபி டப்பா மூடிய திறக்க முடியாம அந்த பாட்டி தாத்தா கிட்ட கொடுத்து திறக்க சொல்வாங்க. தாத்தாவும் மீசிய ஸ்டைலா முறுக்கி விட்டுக்கிட்டு ஒரு வெற்றி சிரிப்புடன் திறந்து கொடுப்பார். பாட்டி ஒரு நமட்டு சிரிப்புடன் அடுப்பங்கரைக்கு போயிருவாங்க. இந்த ரெண்டு மூணு வாரம் பார்த்துட்டு போன வாரம் போயிருந்தப்ப பாட்டிக்கு மூடிய ஈஸியா திறக்கிற மாதிரி ஒரு டிவைஸ் வாங்கி கொடுத்தோம். இந்த வாரமும் வழக்கம் போல் எங்கள் ஞாயிறு மாலை விசிட். வழக்கம் போல் காஃபி டப்பாவுடன் தாத்தாவை அணுகினார் பாட்டி. தாத்தாவும் இருமாப்புடன் திறந்து கொடுக்க பாட்டி உள்ளே சென்றார். பாட்டி உள்ளே செல்ல என் மனைவியும் பின் சென்று, பாட்டி ஏன் அந்த டிவைஸ் யூஸ் பண்ணி நீங்க டப்பாவை திறக்கல, மறந்துட்டீங்களான்னு கேட்க பாட்டி சிரித்து கொண்டே கூறியதுதான் இந்த கதையின் ஹைலைட். குழந்தை, இந்த மூடிய திறக்க எதுவும் தேவையில்லை, நானே திறந்துருவேன். அவரை நான் திறக்க சொல்றதுனால அவருக்கு என்ன விட பலசாலின்னு ஒரு பெருமிதம், சந்தோஷம். இந்த வீட்டு ஆம்பளைன்னு ஒரு கெத்து, இன்னும் நம்ம இந்த வீட்டுக்கு உபயோகமா இருக்கோம் என்கிற ஒரு மகிழ்ச்சி. நான் இன்னும் அவரை சார்ந்து இருக்கேன்னு அவருக்கு ஒரு ஆளுமை. திருமண வாழ்க்கையின் அடிப்படையே ஒருமித்து வாழ்வதுதானே. இன்னும் வாழ போறது கொஞ்ச நாள் தான். யாரும் யாருக்கும் பயன் இல்லாமல் இருக்கோன்ற நினைப்பு இல்லாமல் ஒருமித்து சந்தோஷமா வாழணும். அதுக்குத்தான் இந்த நாடகம்னு சொன்னாங்க. கொஞ்ச நேரம் என்னால ஒன்னும் பேச முடியல. இந்த மூடியில இவ்வளவு விஷயமா? வயசானவங்களை அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. அவங்க செயல்களிலும் அர்த்தம் இருக்கும். தன்னால யாருக்கும் பிரயோஜனம் இல்லைன்னு ஒரு நினைப்பு யாருக்கும் வரக்கூடாதுன்னு எவ்வளவு அழகா சொல்றாங்க, செய்யறாங்க. இந்த பாடம் எல்லாம் எந்த பள்ளிக்கூடத்திலயும் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி தாத்தா பாட்டிகளை பார்த்துதான் கத்துக்கணும். அதுக்கு அவங்க நம்மளோட இருக்கணும். ஒரு மனிதன் நீண்ட நாளைக்கு பிறகு கல்யாணம் பண்ணி கொண்டான். மனைவியிடம் நல்ல பெயர் வாங்குவது எப்படி என்று யோசித்து ஒரு முடிவுக்கு வந்தான். கடை வீதிக்கு போனான். கடையில் ஒரு பொருளை பார்த்தான். இதுவரையில் அவனுக்கு பரிச்சயம் இல்லாத ஒரு பொருள் அது. அது என்னங்க என்று விசாரித்தான். அதன் பெயர் தர்மாஸ் பிளாஸ்க் என்றார் கடைக்காரர். அப்படின்னா என்னங்க, அது எதுக்கு உபயோகம்? இதுக்குள்ள சூடான பொருளை வச்சா சூடாவே இருக்கும், குளிர்ச்சியான பொருளை வச்சா குளிர்ச்சியாவே இருக்கும் என்றார். அப்படியா, அப்படின்னா அதுல ஒண்ணு கொடுங்க. வாங்கி கொண்டு உற்சாகமாக வீட்டிற்கு புறப்பட்டான். மனைவிக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்க வேண்டும் என்பது அவன் திட்டம். அந்த திட்டப்படி மேலும் சில பொருட்களை வாங்கி கொண்டு வேகமாக நடந்து வீட்டுக்குள் நுழைந்தான். சீக்கிரம் இங்கே வா என்று மனைவியை அழைத்தான். அவள் வந்தாள். பார்த்தாள். என்னங்க இது? இது ஒரு புதுமையான பாத்திரம். அப்படியா? ஆமாம், இதன் பெயர் தர்மாஸ் பிளாஸ்க். எதுக்கு இது என்று தெரியாதது போல கேட்டாள். இது சூடான பொருளை சூடாகவும் குளிர்ச்சியான பொருளை குளிர்ச்சியாகவும் அப்படியே வச்சிருக்கும். மனைவி கேட்டாள், உள்ளே என்ன இருக்கு? அவன் சொன்னான், ஒரு கப் காஃபியும் ஒரு கப் ஐஸ்கிரீமும். மனைவி மயங்கி விழுந்தாள். ஒன்றை தெரிந்து கொள்வது என்பது வேறு, அதை புரிந்து கொள்வது என்பது வேறு. ஆண்களின் காதலை விட பெண்களின் காதல் எப்பவும் அழகுதான். விரட்டி விரட்டி காதலிக்கும் போது ஒரு வார்த்தை பேச மாட்டாளா என்று ஏங்கிய நம்மை பேசி பேசியே கொல்லும் போது பெண்களின் காதல் அழகோ அழகுதான். தங்கம், மா, செல்லம், அம்முக்குட்டி என்று நாம் கொஞ்சும் போது அவள் மௌனமாக சிரிக்கும் போதும் பெண்களின் காதல் அழகுதான். காய்ச்சல் என்று சிறிய பொய் சொன்னாலும் கூட உடனே நம்பி கண்ணீர் சிந்தி நம்மை காதல் மனையில் நனைய வைக்கும் போதும் பெண்களின் காதல் அழகுதான். ஆயிரம் முத்தங்கள் அலைபேசியில் கொடுத்துவிட்டு நேரில் ஒரு முத்தத்திற்கு நம்மை தவிக்க விடும் போதும் பெண்களின் காதல் அழகுதான். யாரேனும் நம்மை தவறாக பேசும்போது அங்கு பேசாமல் இருந்துவிட்டு வீட்டிற்கு வந்ததும் நம்மை திட்டி தீர்க்கும் போது பெண்களின் காதல் அழகுதான். யார் கூடவும் பகிர்ந்து கொள்ள முடியாத விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து வெக்கப்படும் போது பெண்களின் காதல் அழகுதான். நாம் முதல் முறை காதலை சொல்லும் போது முறைத்து பார்த்துவிட்டு பின்னர் நம்மை காதல் கண்கள் கொண்டு தாக்கும் போது பெண்களின் காதல் அழகுதான். நம்மோடு வெளியே வரும்போது யாரும் பார்க்காத போதும் நம்மை யாரோ பார்த்து விடுவார்களோ என்று நம்மையும் சேர்த்து பயமுறுத்தும் போது பெண்களின் காதல் அழகுதான். Vanilla ice cream, Dairy Milk chocolate, Maaza cool drinks இதுவே அதிகம் பிடிக்குமென நம் செலவை சிக்கனம் செய்யும் போது பெண்களின் காதல் அழகுதான். எதுவும் வேணுமா என்று கேட்டாலும் நீ கேட்டதே சந்தோஷமா இருக்கு என்று நம்மளையே அசத்த வைக்கும் போது பெண்களின் காதல் அழகுதான். நம்மோடு பகிர்ந்து கொள்ள முடியாத ஆசைகளை படுக்கை அறையில் தனியாக தலையணையோடு பகிர்ந்து கொள்ளும் போது பெண்களின் காதல் அழகுதான். ஆயிரம் உறவுகளை காதலுக்காய் தூக்கி எறியும் போதும் உறவுக்காய் காதலை தூக்கி எறியும் போதும் பெண்களின் காதல் அழகுதான். இரண்டில் எது நடந்தாலும் அதிகம் பாதிக்கப்படுவது பெண்கள்தான். ஆண்களின் காதல் பரிமாறப்படும் பிறரிடத்தில். ஆண்களின் காதல் தோல்வியை காட்டிக் கொடுக்கும் தாடியும் பீடியும். ஆனால் பெண்களின் காதலும் சரி காதல் தோல்வியும் சரி யாருக்குமே தெரியாது. அவர்களுக்கு மட்டுமே அனுபவிக்கும் வழி வாழ்க்கை முழுவதும். சுதந்திரமான இந்த உலகில் சுதந்திரமற்ற பறவைகள் பெண்கள்தான். நம் கைகோர்த்து நடக்க, நம் மடி சாய்ந்து உறங்க, நம் தோள் சாய்ந்து அமர, நம் நெஞ்சினில் சாய்ந்து கொள்ள, நம்மோடு மனம் திறந்து பேச, நம் நெஞ்சினுள் இருக்கும் முடியை இழுத்து விளையாட, இப்படி கணக்கில்லா ஆசைகள் இருந்தும் நாம் அருகில் இருக்கும் போது யாதும் அறியாதவளாய் அடக்கமாய் அமர்ந்து நம்மை இம்சிக்கும் போது பெண்களின் காதல் அழகோ அழகுதான். இந்த காதல் வானில் சிறகுடைந்த பறவைகளே அதிகம். அதிலும் ஆண் பறவைகளை விட பெண் பறவைகளே அதிகம். மனதார விரும்பி மனதை கொடுத்தது ஒருவனோடு, மனமில்லாமல் போவது ஒருவனோடு. காதலன் ஒருவன், கணவன் ஒருவன், நரக வாழ்க்கை. பெண்களின் காதை ஒருபோதும் ஒப்பிட முடியாது ஆண்களின் காதலோடு. என்றுமே ஆண்களின் காதலை விட பெண்களின் காதலில்தான் அழகும் வலியும் அதிகம். எதிர்காலத்தில் உங்களுக்கு மனைவியாக வருபவர் கூட யாரோ ஒருவரால் காதலிக்கப்பட்டிருக்கலாம். அதனால் அவர்களையும் உங்கள் காதலி போல நினைச்சு நேசிக்கலாமே. ஏனென்றால் நீங்களும் ஒருவரை காதலித்திருக்கலாம். அதன் வழி உங்களுக்கும் தெரியும் என்பதால். ஒரு ஊரில் தன் மனைவியின் முதல் பிரசவத்திற்காக அவள் தாய் வீட்டிற்கு அழைத்து செல்கிறான் ஒரு ஏழை விவசாயி. வாகன வசதி இல்லாத காலம் அது. கடும் வெயிலின் காரணமாக கர்ப்பமான மனைவிக்கு தண்ணீர் தாகம் எடுக்கிறது. ஆளில்லா நடைபாதையில் என் கணவர் தண்ணீருக்கு எங்கு செல்வார் என்று அதை கணவனிடம் சொல்லாமலே வருகிறாள். மனைவிக்கு தாகம் எடுக்கிறது என்று அவன் புரிந்து கொண்டான். இதற்கு பெயர்தான் கணவன் மனைவி உறவு. தூரத்தில் ஒரு முதியவர் இளநீர் வியாபாரம் செய்வதை பார்த்து அவள் கையை பிடித்துக் கொண்டு வேகமாக சென்ற பிறகுதான் தெரிகிறது அவனிடம் ஒரு இளநீர் வாங்குவதற்கு மட்டுமே காசு இருக்கிறது என்று. சரி, ஒரு இளநீர் தாருங்கள் என்கிறான். இளநீரை வாங்கியவன் தன் மனைவியிடம் கொடுத்து, எனக்கு வேண்டாம், நீ குடிமா என்கிறான். எனக்கு மட்டும் என்றால் வேண்டாம், நீங்கள் குடித்து விட்டு தாருங்கள் என்றாள் அவள். இறுதியில் மனைவியை குடிக்க வைத்தான். ஆனால் அவளோ, என் கணவர் எனக்காக காடு மலையெல்லாம் வேலை செய்பவர், அவர் குடிக்கட்டும் என்று குடிப்பது போல் நடித்துக் கொண்டிருக்கிறாள். இளநீர் கணவன் கைக்கு வந்தது. அவனும் மனைவியைப் போலவே, இவள் என்னை நம்பி வாழ வந்தவள், அதோடு என் குழந்தையை சுமக்கிறாள், இன்னும் கொஞ்சம் இவள் குடித்தாள் என்ன என்று இவனும் குடிப்பது போல் நடிக்கிறான். இவர்களின் காதலையும் விட்டுக் கொடுக்கும் குணத்தையும் பார்த்த முதியவர் அந்த பெண்ணிடம், நீ என் பொண்ணு போல இருக்கிறாய், இந்த இளநீரை நீ குடிமா என்று வேறொரு இளநீரை வெட்டி தருகிறார். கணவனின் அனுமதியோடு தாகம் தீர குடித்துவிட்டு அவன் மார்பில் மெதுவாக சாய்ந்து கொண்டு, என் மேல் இவ்வளவு பாசமா என்பது போல் அவள் பார்க்கிறாள். நீ என் மனைவி, என் உயிரின் பாதி என்ற அர்த்தத்துடன் கண் சிமிட்டுகிறான் அந்த காதல் கொண்ட கணவன். இப்போது அன்பு என்ற ஒன்றும் விட்டு கொடுக்கும் குணமும் இருந்ததால் ஒரு இளநீர் வாங்க இருந்த காசுக்கு இரண்டு இளநீர் கிடைத்தது. இவ்வுலகில் எல்லா உயிரும் அன்பிற்காகத்தான் இயங்குகிறது. நண்பர்களே, என்ன பிரச்சனை என்றாலும் கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்தலும் ஒருவர் குறையை மற்றொருவர் மறைத்து வாழும் வாழ்க்கைக்கு சொர்க்கமே ஈடாகாது நண்பர்களே. அன்றும் இன்றும். அன்று வீடு நிறைய குழந்தைகள், இன்று வீட்டுக்கு ஒரு குழந்தை. அன்று பெரியவர் சொல்லி பிள்ளைகள் கேட்டனர், இன்று சிறியவர் சொல்ல பெரியவர் முழிக்கிறார்கள். அன்று குறைந்த வருமானம் நிறைந்த நிம்மதி, இன்று நிறைந்த வருமானம் குறைந்த நிம்மதி. அன்று படித்தால் வேலை, இன்று படிப்பதே வேலை. அன்று வீடு நிறைய உறவுகள், இன்று நிறைய வீடுகள் உறவுகள் இல்லை. அன்று உணவே மருந்து, இன்று மருந்துகளே உணவு.
அன்று முதுமையிலும் துள்ளல், இன்று இளமையிலேயே அல்லல். அன்று உதவிக்கு தொழில்நுட்பம், இன்று தொழில்நுட்பம் தான் எல்லாம். அன்று யோக வாழ்க்கை, இன்று எந்திர வாழ்க்கை. அன்று தியாகிகள் நாட்டை காப்பாற்றினர், இன்று அரசியல்வாதிகள் நாட்டை விற்கின்றனர். அன்று படங்களில் ஒரு குத்துப்பாட்டு, இன்று குத்துப்பாட்டில் தான் படமே. அன்று ஓடினோம் வயிற்றை நிறைக்க, இன்று ஓடுகின்றோம் வயிற்றை குறைக்க. அன்று பெரியோர்கள் பாதையில், இன்று இளைஞர்கள் போதையில். அன்று ஒரே புரட்சி, இன்று ஒரே வறட்சி. அன்று சென்றார்கள் வளர்ச்சியில், இன்று செல்கிறது சினிமா கவர்ச்சியில். அன்று சட்டசபை, இன்று சட்டை கிழியும் சபை. அன்று மக்கள் நலன் ஆட்சி, இன்று சிக்கல் தரும் ஆட்சி. அன்று ஊரே கூட கோலாகல விழா, இன்று ஊருக்கே போக முடியாத மூடு விழா. அன்று கைவீசி நடந்தோம், இன்று கைபேசியுடன் நடக்கிறோம். அன்று ஜனநாயகம், இன்று பணநாயகம். அன்று விளைச்சல் நிலம், இன்று விலைப்போன நிலம். அன்று தொட முடியாத உச்சத்தில் காதல், இன்று தொட்டு முடியும் எச்சம் காதல். அன்று கோடை விடுமுறையில் உறவுகளிடம் தஞ்சம், இன்று கோடை விடுமுறையில் உறவுகளிடம் அச்சம். அன்று உயிரை கொடுத்து உறவு வாழ்ந்தது, இன்று உறவே உயிரை பறிக்கிறது. அன்று நிறைந்தது மகிழ்ச்சி, இன்று நடக்குது வெற்று நிகழ்ச்சி. அன்று வாழ்ந்தது வாழ்க்கை, இன்று ஏதோ வாழும் வாழ்க்கை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.